இந்த பூமியில் சில யோகிகள் வார்த்தைகள் பேசாமல் மௌனமாகவே வாழ்க்கையை கற்றுத் தந்தார்கள். அவர்கள் அறிவுரை சொல்வதில்லை, போதனை செய்வதில்லை, எதையும் நிரூபிக்க முயல்வதில்லை. ஆனால் பக்தர்கள் அவர்களின் அருகில் சில நிமிடங்கள் இருந்தாலே மனதில் ஓடிக்கொண்டிருந்த சத்தங்கள் மெதுவாக குறைவதை உணர்ந்தார்கள். அவர்களின் இருப்பால் குழப்பங்கள் தளர்வதும் இதயம் ஏதோ ஒரு சுமையை இறக்கி வைத்தது போல ஒரு உணர்வை பெற்றார்கள். வார்த்தைகள் எதுவும் பேசாமல் ஒரே பார்வையால், ஒரே உடல் மொழியால் பலரது வாழ்க்கையின் அடிப்படையையே மாற்றி அமைத்த ஒரு மகானான ஸ்ரீஜோதி மௌன நிர்வாண சுவாமிகளை பற்றித்தான் இந்த பதிவு. திண்டுக்கல் மாவட்ட வரைபடத்தை பார்த்தால் ஒரு சிறிய புள்ளி போல தோன்றும் ஆடம்பரம் இல்லாத எளிமை நிறைந்த ஒரு கிராமம்தான் கசவன்பட்டி. அங்கே ஆடம்பரம் இல்லை, அரண்மனைகள் இல்லை, பெரிய வரலாறுகள் கல்வெட்டுகளில் எழுதப்படவில்லை. அந்த மண் அமைதியாகவே இருந்தது, எளிமையோடு வாழ்ந்தது. அதே மண்ணில் ஒரு காலத்தில் பலருக்கும் தெரியாமல், யாருக்கும் அறிவிக்காமல் மௌனமாக ஒளியாக ஒரு மகான் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் யார் என்று யாராலும் தெளிவாக சொல்ல முடியவில்லை. எப்போது வந்தார், எங்கிருந்து வந்தார், எதற்காக வந்தார்? இந்த மூன்று கேள்விகளுக்கும் ஒரே பதில்தான், யாருக்கும் தெரியாது என்பது. அவருக்கான பிறப்பு பதிவு இல்லை, குலப்பெயர் இல்லை, ஜாதி அடையாளம் இல்லை, பெயர் கூட முழுமையாக இல்லை. உலகம் அளக்கும் அனைத்து அடையாளங்களும் அவரை தொட்டதே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எவருக்கும் சந்தேகமில்லை. அவர் இருந்த இடம் சாதாரணமாக இருக்கவில்லை. அவர் நடந்த மண் மெதுவாக புனிதமானது. அவர் அமர்ந்த இடத்தில் சத்தம் தணிந்தது, மனம் அமைதியானது. அவர் இருந்த அந்த சூழல் மனிதர்களின் மனதை அறியாமலேயே மெதுவாக மாற்றியது. அதனால்தான் அந்த கிராமம் வெறும் ஒரு ஊர் மட்டுமல்ல, அவர் இருந்த அந்த இடம் சிவபெருமான் வசிக்கும் கைலாசம் போல ஆனது. சுமார் எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் காலம் மெதுவாக நடந்து கொண்டிருந்த ஒரு நேரம். அந்த ஊரின் எல்லையை தொட்ட இடத்தில், மண்ணும் காடும் ஒருவரை ஒருவர் தொடும் ஓரத்தில், மனித சத்தம் குறைந்து இயற்கையின் மூச்சு தெளிவாக கேட்கும் அந்த இடத்தில் ஒரு நாள் யாரும் அழைக்காமல், யாரும் வழிகாட்டாமல், யாருக்கும் முன்னறிவிப்பு இல்லாமல் ஒரு சிறுவன் மௌனமாக தென்பட்டான்.
அவன் எப்படி வந்தான் என்று யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் அவன் வந்த பிறகு அந்த இடம் முன்பு போல இல்லை. ஏனென்றால் அங்கே ஒரு மனிதர் வரவில்லை, ஒரு உணர்வு வந்தது. பத்து அல்லது பனிரெண்டு வயது இருக்கும். குழந்தை வயது, உலகத்தை அறிய வேண்டிய காலம். ஆனால் அவருடைய உடலில் போட்டிருக்க ஒரு துணி கூட இல்லை. அது வறுமை அல்ல, அலட்சியமும் அல்ல. அது உடலையே மறந்துவிட்ட ஒரு நிலை. முழு உலகத்தை மூடி நிற்கும் அளவுக்கு அவரை சுற்றிலும் ஒன்றே ஒன்று மட்டும் இருந்தது. அது மௌனம். அந்த மௌனம் காற்றைப் போல, ஆழமான சமுத்திரத்தைப் போல பார்ப்பவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் உணர்ந்தவர்களுக்கு அது அற்புதம் போல தெரிந்தது. பார்ப்பதற்கு அந்த சிறுவன் பைத்தியக்காரன் போல தோன்றினான். கண் பார்வை வழக்கமானதாக இல்லை. எங்கோ தூரத்தை நோக்கிக் கொண்டிருந்தது. நடை உலகத்தின் அவசரத்துக்கு சேராத நடை. அவனை பார்த்தால் பைத்தியம் என்று உடனே சொல்வார்கள். ஆனால் அவன் பைத்தியம் அல்ல. அவனுக்குள் ஒரு உலகம் இருந்தது. அந்த உலகம் சத்தம் இல்லாதது, அவசரம் இல்லாதது, இந்த உலகத்துக்கு புரியாதது. அந்த சிறுவனை பார்த்த சிலர் சிரித்தார்கள். சிலர் இவன் யார், எங்கிருந்து வந்தான் என்று கேலி செய்தார்கள். சிலர் அவனை விரட்ட கல்லெறிந்தார்கள். சிறுவர்கள் விளையாட்டென்று நினைத்து துன்புறுத்தினார்கள். ஆனால் அந்த சிறுவன் கோபப்படவில்லை, கண்ணீர் விடவில்லை, எதிர்த்தும் பேசவில்லை. அவமானத்தையும் வலிதரும் செயல்களையும் ஒரு குழந்தையின் அப்பாவி சிரிப்போடும் ஒரு ஞானியின் ஆழ்ந்த அமைதியோடும் அவன் கடந்து சென்றான். அந்த சிறுவனின் மௌனம் பலவீனம் அல்ல என்பதும் அவனின் அமைதி பயம் அல்ல என்பது யாருக்கும் புரியவில்லை. அப்போதைக்கு அவன் ஒரு விசித்திரமான சிறுவன், அவ்வளவே. ஆனால் காலம் மெதுவாக நகர்ந்தது. மணலும் மழையும் அவனை பார்த்தன, அவனுடன் இருந்தன. மனிதர்களின் கண்கள் மெதுவாக திறந்தன, தீர்ப்புகள் தளர்ந்தன, புரிதல் பிறந்தது. காலம் அவனை மறைக்கவில்லை, அவனை வெளிப்படுத்தத் தொடங்கியது. கிராமத்தின் சில மூத்தவர்கள் அந்த சிறுவனை மேலோட்டமாக பார்க்கவில்லை, அலட்சியமாக கடந்து போகவும் இல்லை. அவர்களின் கண்கள் வயதால் பழுத்தவை, காலம் கற்றுக் கொடுத்த அனுபவத்தால் கூர்மையானவை. அந்த மௌனத்தை பார்த்தபோது இது வெறுமையில்லை, இது ஏதோ ஒன்றை சொல்கிறது என்று அவர்களின் உள்மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. இவன் சாதாரண மனிதன் அல்ல, இவன் பார்வையில் ஒரு ஆழம் இருக்கிறது. பைத்தியம் என்றால் இவ்வளவு அமைதி வருமா? இவன் மௌனம் சாதாரண மௌனமில்லை என்று அவர்கள் உணர்ந்தார்கள். மெதுவாக சந்தேகம் கரைந்தது, பயம் தளர்ந்தது. அந்த உணர்வு உறுதியான நம்பிக்கையாக மாறியது. அவர்கள் அந்த சிறுவனை ஊருக்குள் அழைத்து வந்தார்கள். யாரும் கட்டாயப்படுத்தவில்லை, யாரும் இழுத்து வரவில்லை, அவனும் எதிர்பார்க்கவில்லை, தயங்கவும் இல்லை.
அவன் தானாகவே அந்த மண்ணை தேர்ந்தெடுத்தான். அந்த நாளில் இருந்து அவனின் வாழ்க்கை அந்த மண்ணோடு ஒன்றாயிற்று. மக்களோ குழந்தைதான், உடையில்லாமல் இருப்பது சரியில்லை என்று ஒரு துணியை அவனுக்கு அணிவிக்க முயன்றார்கள். அடுத்த கணமே அவன் அதை மௌனமாக கிழித்தெறிந்தான். மீண்டும் மீண்டும் முயற்சித்தார்கள். அவன் எதிர்த்து பேசவில்லை, ஒரு வார்த்தையும் இல்லை. ஆனால் அவனின் செயல் ஒரே பதிலை சொன்னது. இறுதியில் மக்கள் புரிந்து கொண்டார்கள், இவன் உடலுக்கு உடை தேவையில்லை, இவன் உடம்பே ஒரு தெய்வீக சின்னம் என்று. அதன் பிறகு யாரும் முயற்சிக்கவில்லை, யாரும் வற்புறுத்தவில்லை, ஆனால் ஏற்றுக்கொண்டார்கள். இரவு நேரங்களில் ஊரின் மேற்கு பக்கத்தில் இருக்கும் ஒரு அம்மன் கோவிலின் சந்நிதியில் தாயின் மடியில் ஒரு குழந்தை போல் அவன் உறங்குவான். பகல் நேரங்களில் சில சமயம் கோவில் படிக்கட்டுகளில் அமைதியாக அமர்ந்திருப்பான். சில சமயம் ஊருக்குள் மெதுவாக நடந்து செல்வான். எந்த வீட்டிற்கும் தடையில்லாமல் செல்வான். வாசலில் நிற்க மாட்டான், அனுமதி கேட்க மாட்டான். சமையல் அறையில் கூட மணிக்கணக்கில் அமர்ந்திருப்பான். ஆனால் யாரும் விரட்ட மாட்டார்கள், யாரும் பயப்படவும் மாட்டார்கள். ஏனென்றால் அந்த சிறுவன் அந்நியன் அல்ல, பிச்சைக்காரன் அல்ல, பைத்தியம் அல்ல. அவன் அந்த ஊரின் ஒரு உறுப்பினன் கூட அல்ல. அவன் அந்த ஊரின் மௌன இதயம். உடல் உயிர் தாங்க தேவையான அளவு மட்டும் சாதம், சற்று கீரை, அவ்வளவுதான் அவனின் உணவு. அவனுக்கோ அது உணவல்ல, ஒரு கடமை. உடலுக்கு தேவையானது மட்டும், ஆசைக்கு ஒரு இடமுமில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் மக்களை குழப்பியது. உணவை மறுத்தாலும் பாலை மறுத்தாலும் சிகரெட்டை அவன் மறுக்கவில்லை. மக்கள் வியந்தார்கள், இவ்வளவு பெரிய ஞானி இப்படி செய்யலாமா? இது ஏன் என்று அவர்களுக்கு புரியவில்லை. ஆனால் உண்மை வேறு. அவன் அடிமை அல்ல, அவன் ஆசைப்பட்டதும் இல்லை. அவன் செய்தது ஒரு தியாகம். பிறர் கொடுத்த சிகரெட்டை அவன் ஏற்றுக்கொண்டான். அதோடு சேர்த்து அவர்களின் நோயையும் வேதனையையும் உள்ளுக்குள் மறைந்த பாவங்களையும் தன் மீது மௌனமாக ஏற்றுக்கொண்டான். அது அவன் செய்த மௌன பரிகாரம். அது அவன் காட்டிய கருணை. அவன் பேசவில்லை, யாரையும் அழைக்கவில்லை, யாரையும் அறிவுறுத்தவில்லை. போதனையில்லை, மந்திரமில்லை, மருந்தும் இல்லை. ஆனால் அவன் அருகில் சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்தவர்கள் அப்படியே மாறிப்போனார்கள். மனதில் இருந்த சத்தம் மெதுவாக குறைந்தது. காரணமில்லாமல் பயம் கரைந்தது. உறவுகளில் இருந்த இறுக்கம் தளர்ந்தது. வாழ்க்கை சற்றே சீரானது. அவரின் ஒரு பார்வை கூட தேவையில்லை. அவர் கையை கூட வைக்கவில்லை, ஆசியும் சொல்லவில்லை. அவர் மௌனம் ஒன்றே போதுமானது. அந்த மௌனம் மனதிற்குள் மெதுவாக ஒரு ஒளியை ஏற்றியது. சத்தமில்லாமல் வெளியில்லாமல் அதனை சுலபமாக்கியது. அதனால்தான் மக்கள் அவரை ஒரு பெயரல்ல, ஒரு நிலையாகவே ஸ்ரீ ஜோதி மௌன நிர்வாண சுவாமிகள் என்று அழைக்கத் துவங்கினார்கள்.
திருவண்ணாமலையின் மகான் யோகிராம் சுரத்குமார், திருக்கோவிலூர் ஞானி ஞானானந்த சுவாமிகள் அவர்கள் கூட பணிவோடு நாங்கள் அலைகள் மட்டுமே, அவர் அருள் பெருங்கடல் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவ்வளவு உயர்ந்த நிலை. ஆனால் அவர் புகழை நாடவில்லை, பெயரை விரும்பவில்லை, கூட்டத்தை அழைக்கவில்லை, விளம்பரமில்லை, அடையாளமும் இல்லை. மௌனமே அவரின் மொழி, மௌனமே அவரின் அடையாளம். இப்படி வாழ்ந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை யாரையும் அழைக்கவில்லை, யாரையும் சொல்லவில்லை, எந்த சத்தமும் இல்லை. அவர் மௌனமாகவே தன் உடலை விட்டு நீங்கியிருந்தார். ஆனால் அவர் முகத்தில் மரணம் இல்லை, பயம் இல்லை, ஒரு தெய்வீக ஒளி, ஒரு ஆழமான அமைதி மட்டுமே இருந்தது. பார்த்தவர்களோ இது இறப்பல்ல, இது ஒரு முடிவும் அல்ல, இது ஒரு பூர்த்தி என்று சொன்னார்கள். வேத முறைப்படி அவரை சமாதி செய்யத் தொடங்கிய போது அன்று முழுவதும் வானம் தெளிவாகவே இருந்தது. ஆனால் அந்த தருணத்தில் வானம் திடீரென மேகம் மூடியது. அந்த குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் கனமழை பெய்தது. அது மழையல்ல, அது இயற்கையின் கண்ணீர், இயற்கையின் வணக்கம். மேலே ஒரு செம்பருந்து மெதுவாக அந்த இடத்தை சுற்றியது. ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை. யாரும் பேசவில்லை, யாருக்கும் விளக்கம் தேவையில்லை. அன்று இயற்கை கூட அவரை வணங்கியது. என்றும் கசவனம்பட்டி ஒரு கிராமம் மட்டுமல்ல, அது ஒரு மௌனம் பேசும் இடம். சப்தம் தணியும் மண், மனம் தங்கும் பூமி. அங்கு சென்றால் வார்த்தைகள் தேவையில்லை, விளக்கங்கள் தேவையில்லை, அமைதி தானாகவே உங்களுக்குள் இறங்கும். ஸ்ரீஜோதி மௌன நிர்வாண சுவாமிகள் பேசாமல் கற்றுத்தந்தவர், எதையும் செய்யாமல் எல்லாவற்றையும் மாற்றியவர். மௌனத்தால் கைலாசத்தை இந்த மண்ணிற்கு கொண்டு வந்த மகான். நன்றி.